ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழக விவசாயிகளுக்கு பைப்லைன் அமைக்க, மின் மோட்டார் வாங்க மற்றும் நீர்நிலை தொட்டி அமைக்கவும் பார்த்திங்கன்னா மானியம் வழங்கிட்டு இருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கே போய் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்கலாம். விவசாய உற்பத்தியை பெருக்கவும் விவசாயத்தில் வருமானத்தை அதிகரிக்கவும் பல்வேறு விதமான முயற்சிகளை அரசு எடுத்து வருகிறது. அந்த வகையில் பைப்லைன் அமைப்பதற்கு மானியம் குறிப்பாக விவசாய பயன்பாடுகளுக்கு தமிழ்நாடு அரசு வழங்குகிறது. மின் மோட்டார் அல்லது டீசல் மோட்டார் அமைக்க 15,000 ரூபாயும், பைப்லைன் அமைக்க பார்த்திங்கன்னா 10,000 ரூபாய் மானியமும் வழங்கப்படுகிறது. மேலும் நீர்த்தேக்க தொட்டி அமைக்க 40,000 ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. விவசாயிகளுக்கான இந்த மானியங்கள் ஆழ்துளை கிணறு அமைத்தல், சொட்டு நீர் பாசனம் போன்ற திட்டங்களுக்காகவும் பயன்படுத்தப்படலாம். சொட்டு நீர் பாசனம் அமைக்க சிறு குறு விவசாயிகளுக்கு 100% மானியம் வழங்கப்படுகிறது. மற்ற விவசாயிகளுக்கும் 75% மானியம் வழங்கப்படுகிறது. ஸ்ப்ரிங்க்லர் பைப் மானியம் பெற சிறு குறு விவசாயிகளுக்கான சான்றிதழ் பெற்று வேளாண்மை துறையில் விண்ணப்பிக்க வேண்டும். இந்த மானியங்கள் விவசாயிகளுக்கு ஆழ்துளை கிணறு அமைத்தல், பாசன வசதிகளை மேம்படுத்துதல் போன்ற பணிகளுக்கு உதவிகளை செய்கிறது. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா, உங்களோட பகுதிக்கு உட்பட்ட வேளாண்மை துறை அலுவலகத்தில் விண்ணப்பத்தை பெறலாம். பெற்று தேவையான ஆவணங்கள், அதாவது விவசாய நில ஆவணங்கள், உங்களோட பட்டா, சிட்டா, ரேஷன் கார்டு, ஆதார் கார்டோட ஜெராக்ஸ், உங்களோட ஃபோட்டோஸ் ஆகியவற்றை இந்த அப்ளிகேஷனோட லிங்க் பண்ணி அதை வேளாண்மை துறையில் சப்மிட் பண்ணணும். அவங்க அதை வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த மானியத்தை வழங்குவாங்க. இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள். இதை உழவன் ஆப் வழியாகவும் அப்ளை பண்ணி வாங்கிக்க முடியும்.